அன்று டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி. பிள்ளைகள் வெளியூரிலிருந்து கிறிஸ்துமஸ் விடுமுறைக்காக வந்திருந்தார்கள். ஜோதி அவசர அவசரமாக பிள்ளைகளுக்கு விருப்பமான உணவை சமைத்துக் கொண்டிருந்தாள். வருடத்தில் மூன்று அல்லது நான்கு முறை மட்டும் அடுத்த தெருவிலிருந்து ஆலயத்திற்கு வரும் தேவி தொலைபேசியில் அழைத்தாள். அக்கா, நாளை காலை ஆலயத்திற்கு செல்லும்போது காலை நான்கு மணிக்கு உங்கள் தெருமுனையில் இருக்கும் கடை முன்பு வந்து நிற்பேன். என்னையும் கூட்டிச் செல்ல மறந்துவிடாதீர்கள் என்றாள் தேவி. சரி தேவி என்று கூறிவிட்டு கடகடவென்று வேலைகளையெல்லாம் முடித்தாள் ஜோதி. அடுத்த நாள் காலை நான்கு மணிக்கு திட்டமிட்டபடி இரண்டு குடும்பங்களும் சந்தித்துக் கொண்டன. அன்றுதான் ஆலயத்திற்கு வரும் சிலரால் ஆலயம் நிரம்பிவிடும். எனவே வேக வேகமாக நடக்க ஆரம்பித்தார்கள். சுமார் ஐந்து நிமிடங்கள் நடந்திருப்பார்கள். சாலையின் இருளான அடுத்த பக்கம் யாரோ படுத்திருப்பது போல தெரிந்தது. பதறிப்போன ஜோதியினுடைய கணவர், ஐயோ, யாரோ விழுந்து கிடக்கிறார்களே என்றார். இப்படி குடித்துவிட்டு விழுந்து கிடக்கும் எல்லோரையும் நீங்கள் கவனிக்கச் சென்றால் நீங்கள் பண்டிகை ஆராதனைக்கு செல்லவே முடியாது. வாங்க வாங்க, சீக்கிரம் போகலாம் என்றாள் தேவி. கல்லூரியிலிருந்து வந்திருந்த மகன் இடைமறித்து, இல்லைப்பா, நம்மை இவர் ஏன் படுத்திருக்கிறார் என்று பார்ப்போம்பா, வாங்க என்று சொல்லி அழைத்தான். மற்றவர்கள் சற்று நிற்க தகப்பனும் மகனும் விழுந்து கிடந்தவர் அருகில் போய் பார்த்தார்கள். அச்சச்சோ, தலையில தான் அடிபட்டு இருக்கிறது, நீங்க நடந்து கோயிலுக்கு போங்க, நாங்க இவரை ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு வர்றோம் என்று சொல்லிவிட்டு தகப்பன் நூற்றி எட்டுக்கு தகவல் கொடுத்தார். தகப்பனும் மகனும் கீழே விழுந்து கிடந்தவரை தூக்கி பார்த்த பொழுது அவருடைய தலையிலிருந்து அதிகமான இரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. சற்று முன்னர் தான் விபத்து ஏற்பட்டிருக்க வேண்டும் என்பதை உறுதி செய்தார்கள். அவரை தூக்கி மடியில் வைக்க முயற்சித்த பொழுது மகனுடைய புதிய சட்டை இரத்தக்கரைப்பட்டது. சிறிது நேரத்தில் நூற்றி எட்டும் வந்தது. அதில் அவரை ஏற்றிய பொழுது நீங்களும் கட்டாயம் வரவேண்டும் என்று நூற்றி எட்டில் வந்தவர் கூறவே இரண்டு பேரும் மருத்துவமனைக்கு சென்றார்கள். மருத்துவமனையினுடைய அவசர பிரிவில் அங்கே உள்ளே நன்றாக கவனித்தார்கள். அப்பா சற்று களைப்பாய் இருந்தபடியினால் அவரை வெளியே உட்கார வைத்துவிட்டு மருத்துவர்களோடு மகன் நின்று கொண்டிருந்தான். சற்று நேரம் கழித்து வெளியே வந்த மகனிடத்தில் விசாரித்த பொழுது அவர் ஆபத்தான நிலையை தாண்டிவிட்டார் என்று கூறினான். சுமார் முப்பது நிமிடங்களில் தேவியும் கணவரும் பரபரப்போடு ஆஸ்பத்திரிக்குள்ளே ஓடி வந்தார்கள். என்ன என்று கேட்டபொழுது, இங்கே ஆஸ்பத்திரியிலிருந்து எங்களுக்கு அழைப்பு வந்தது, விபத்தில் சிக்கிய அப்பாவை இங்கே சேர்த்து இருக்கிறார்களாம் என்று கூறவே தகப்பனும் மகனும் புரிந்து கொண்டார்கள். பண்டிகைக்கு ஊரிலிருந்து வந்த தேவியினுடைய அப்பா இறங்கி வீட்டிற்கு வரும் வழியில் விபத்தில் அகப்பட்டு ரோட்டிலே கிடந்திருக்கிறார். ஆனால் தேவி குடும்பத்தினர் அப்பாவினுடைய பிரயாணம் குறித்து சரியாக விசாரிக்கவில்லை என்பதை புரிந்து கொண்டார்கள். பதட்டத்தோடு தேவியும் கணவரும் உள்ளே போய் அவர்கள் அப்பாவையும் டாக்டரையும் பார்த்துவிட்டு வெளியே வந்த அந்த வாலிபனின் கையை பற்றி பிடித்துக் கொண்டு, தம்பி, உனக்கு எப்படி நன்றி சொல்வதென்றே தெரியவில்லை. நீ ரத்தம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அப்பா பிழைத்திருக்க மாட்டார்கள் என்று டாக்டர் கூறினார். பண்டிகை ஆராதனை ஆனாலும் அதையும் விட்டுவிட்டு நீ ஒருவருக்கு உதவி செய்ய சென்றது சரியில்லை என்று நான் சிந்தித்தேன். ஆனால் இப்பொழுது புரிந்து கொண்டேன். பண்டிகை ஆராதனையை விட தேவையோடு இருப்பவர்களுக்கு உதவி செய்வதுதான் முக்கியம் என்பதை புரிந்து கொண்டேன் என்றும் கூறினாள். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலே முக்கியம் என்ற வேத வசனத்தை வாழ்க்கையில் காண்பித்த வாலிபனினுடைய சாட்சி தெளிவாக ஒலித்தது.